எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள்.
ஒரு பரபரப்பான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இப்போ சாவகச்சேரி வைத்தியசாலை மற்றும் இந்த ஏனையின் வீதியும் இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முதல் வைத்தியர் வந்து உள்ளுக்கு போயிருக்கார். இப்போ உள்ளுக்கு போய் உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த வைத்தியரோட முதல் இப்போ கடமை பொறுப்பேற்றக்கூடிய அந்த வைத்தியரோட வந்து இப்போ உள்ளுக்கு வந்து உரையாடல்கள் கலந்துரையாடல் நடந்து வந்திருக்கு. அதை தொடர்ந்து தான் நீங்கள் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் போலீஸார் வந்து சரியாக நடக்குமுறை ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இதில் ஆட்கள் நிற்கக்கூடாது, இந்த இடத்துல நிற்கக்கூடாது. பாருங்க, இந்த இடத்துல ஒருமே நிற்க முடியல. ஊடகவியலாளர் தவிர வேறு ஒருவருமே இந்த இடத்துல நிற்கலாது. அங்கால போங்க. ஏன்னா மக்கள் இந்த இடத்துல சேர்ந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று வரும்ன்றதுக்காண்டி போலீசார் முன்னாயுத்தமாக அந்த நடவடிக்கைகளையும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
சைன் பண்ண இயலாது. அப்போ அவர்கிட்ட சைன் பண்ணி கேட்கணும். அவர் சைன் பண்ணிடலாம் என்றால் அவருக்கு எதிராக ஹியூமன் ரைட்ஸில் வழக்கு போட்டிருக்கேன் நான். அதாவது இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிற முதல் லெட்டர் டிஃபெக்ட்ஸ் அடிச்சான்னு சொல்லி உங்களை வர தெரியும் நான். இப்போ அவர் டிஃபெக்ட்ஸ் அடித்து செய்ததிலிருந்து இங்கேருந்து என்ன விதத்திலிருந்து எல்லாத்துக்குமே ஹியூமன் ரைட்ஸில் போனால் இல்லை பிரச்சனை வர மாட்டாலும் என்ன சைன் பண்ணல. இப்போ நான் தான் எம்எஸ், நாளைக்கு வரினோம் மினிஸ்ட்ரியில் இந்த வரினோம். அப்போ வந்தால் பொதுமக்களுக்கு அதை வடிவாக ஒரு இதாக எழுதி போடுங்க. தாங்கள் பயம் இல்லாமல் எழுதி கொடுக்கலாம், என்ன நடக்குதுன்னு சொல்லி எழுதி கொடுக்கலாம். அந்த ஆக்ஷன் ஈடுபடும். மற்றது வடிவாக ஒன்று விளங்கிக்கொள்ள, இது வந்து என்ன சுற்றின போராட்டம் இல்லை. நான் ஒரு சாதாரணமாக பாரதியார் சொன்ன மாதிரி எங்கே அநீதி நடக்குதோ அங்கே குரல் இல்லைன்னு சொல்கிற சாதாரணமாக இவை வந்து தாங்களாகவே போய் கத்தி குளறி அங்கே போய் நின்று கொண்டு மூன்று நாள் இப்போ எல்லாருமே சட்ட சிக்கலுக்குள்ள மாட்டிக்கணும். என்னென்றால் இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் தரது தானே, அது வந்து ஈகோட்டின் படி பிழை. ஆனால் எங்களுடைய கான்ஸ்டியூஷன் ஒன்று ஒன்று இருக்குது. அதாவது இப்போ அரசியல் அரசியல் ஜாப்பா அரசியல் ஜாப்பு ஜாப்பின் படி என்னுடைய சு கருத்து சுதந்திரம் இருக்குது. அப்போ நான் மயில்வாசர்கிட்ட கேட்டால் நான் சொன்னால் ஈகோட்டின் படி பிள்ளை ஆக்ஷன் எடுப்பேன். நான் சொன்னேன் எல்லாருக்குமே ஆக்ஷன் எடுங்க. அவைக்கும் செய்து அப்போ நாற்பது ஐம்பது டாக்டர்ஸ் இல்லாமல் போவேன். எல்லாருக்கும் ஃபேஸ்புக்கில் எழுதி கொண்டிருக்கேன் எனக்கு எனக்கு இந்த செந்தூரன் இருந்தாக்கா அந்த பாஞ்சு பாஞ்சு எழுதி கொண்டிருக்கேன் தாங்களும் படித்த மாதிரி. அப்போ எல்லாருக்குமே ஆக்ஷன் போகும். முக்கியமாக எனக்கு என்ன கவலை இருந்தால் இப்போ இவர் மணிமாறன், மற்றது மணிதீபன் நினைக்கிறேன், மணிதீபன், இளங்கோவன், எல்லாருக்கும் எதிராகவும் சேம் ஒரே சட்டம், எல்லாரும் ச சட்டம் சமம் தானே. இப்போ எல்லாருக்குமே ஈகோட்டில் இன்கொயரிஸ் போகும். அப்போ நீ அவ கொடுக்குற பதில்கள் தான் பொறுக்கும். ஆனால் இதை என்னால் மாற்றணும். அதாவது வந்து இப்போ நான் ஓமன்னு சொன்னால் இந்த விஷயத்தை மாற்றலாம். பட் அவை அதுக்கு ரங்கி வரினம் இல்லை. இப்போ அதை தொடர்ந்து வேலை செய்யணுன்றாங்க என் விருப்பம். பட் அந்த இப்படி ஆம்புலன்ஸில் வந்து ஆம்புலன்ஸில் போய் சனத்துக்கு பயந்து வந்து ஆனாலும் வேலை செய்யலாது. இனி அதை அவையை பொறுத்தது. நாளைக்கு மினிஸ்டர் வந்து எனக்கு ஒரு கடிதம் ஒன்று கையில் தந்தால் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அது செக்ரட்டரி சைன் பண்ணியிருந்தால் அல்லது மினிஸ்டருக்கு முன்னால் வச்சு தரைக்கிற நான் அக்செப்ட் பண்ண தானே வேணும். அது ஒரு ஒஃபிஷியல் டாக்குமெண்ட்டாக இருக்கும். நான் எந்த எந்த கேள்வியெல்லாம் ஒஃபிஷியலாக நீங்கள் தரணும்ன்றது. அதாவது சும்மா அவர்கிட்ட கொடுத்து விடு இவர்கிட்ட கொடுத்து விடு தூர வச்சு காட்டு கையில் தர மாட்டோம்னு சொல்லி அதே சரி ஒஃபிஷியலாக நான் வேற கிளே அவர் எடுத்து வச்சு பயத்தில் இந்த கடிதத்தை காட்டுறது எனக்கு Doctor ரஜினியோட ஒரு கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் பாவம் எல்லாருக்கும் ஆசை தானே. ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கிற எம்எஸ்ஸா ஹாஸ்பிட்டல் நடத்தட்டும், நான் இங்கே விதைச்சி வச்சிருக்கிறேன், நான் அறுவடை செய்யலாம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இதை தேவைப்பட்டதுன்னா ரெண்டு மடங்கு நிதி ஒதுக்கப்பட்டுட்டு ஆல்ரெடியாக. அதாவது நான் செக்ரட்டரியோட ஹை கேட்க செக்ரட்டரி சொன்னவர் இந்த தேவை ஹாஸ்பிட்டலுக்கு தேவைக்குரிய ஆளணி வளம் மற்றது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாமே ரெண்டு மடங்கு தாங்கள் ஒதுக்கிட்டோம் ஆல்ரெடின்னு சொல்லி. அப்போ இனி அடுத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறன்ற பொறுத்து தான் இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அங்கே இருக்கிற எம்எஸ் மாதிரி நடுங்கி கொண்டிருக்கீங்கன்னா நான் வந்துடுவேன் உண்டு சனம் பாவாண்டு எழுதி கொண்டிருக்குது. அதான் உண்மை. நான் என்ன எடுக்க முடிவெடுக்க போகிறேன்னா வேறு கடிதம் பொறுத்து தான் இருக்குது.
இந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய சகல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்யக்கூடிய சகல இதையும் செய்துட்டேன். சாவச்சேரி என்ன எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் வெள்ளக்காரங்க தெரியும், பிபிசிக்கும் தெரியும் சாவச்சேரி எங்கே இருக்குன்னு சொல்லி. அடுத்த ஹாஸ்பிட்டலில் போய் ஃபேமஸ் ஆக்குதான் இந்த வேலை. அப்படியே இலங்கையில் ஒரு ஒரு மாதமாக போய் போய் எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஃபேமஸ் ஆகிட்டு அதில் இலங்கை வந்து ஒரு வட வளர்ச்சி அடைஞ்ச நாடாக போயிடும்.
தொடர்ச்சியாக வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம் செய்ய போவதாக தகவல் வெளியானது.
திருப்பியுமா நான் நினைக்கிறேன் ஏற்கனவே சனம் அடிக்கிறதுக்குன்னு தெரியுது.
ஆ.
இன்னும் ஒரு எனக்கு விளங்கல ஒரு ஒரு ஒன்றை விளங்கிக்கணும். பொதுமக்களுக்கு தான் நாங்கள் மருத்துவம் செய்கிறோம், நாய் பூனைகளுக்கு இல்லை தானே. அப்போ அப்போ நாங்கள் பொதுமக்கள் தான் மனதை வெல்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதை விட்டுட்டு நாங்கள் நின்று இப்போ பொதுமக்களுக்கு எதிராக அவர் வந்து இவர்கள் வந்து அதில் Doctor இவர் எழுதியிருக்கிறார் ஃபேஸ்புக்கில் என்ன பேர் என்றால் ரோஷாந்தன், அவர் ஒரு கார்டியோ சர்ஜன். இளம்படிகள் வந்து உடலுறவு கொண்டு போட்டு தங்கச்சி மாரை கூட்டி கொண்டு வருகிறார்கள் கருக்கலைப்புக்கு, இனியில் வாரும் கூட பார்ப்போம் வந்து. அது வந்து ஒரு மெடிக்கல் எத்திக்ஸுக்கே பிள்ளையான. அப்படின்னா அந்த முழு பேரும் வந்து அதுக்கு தான் தெரியுறாங்கன்ற மாதிரி எழுதி அப்படி எழுதிய பொதுமக்களோட என்ன முரண்டு படுவினோம் எனக்கு அது விளங்கையில். ஒரு தனி மனிதனை சுற்றி நான் வெளிக்கிட்ட தப்பு. இப்போ உங்களுக்கு தெரியும், கச்சேரியில் போனால் மாதக்கணக்கில் தூங்கணும் ஒரு ஒரு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ஓபிடியில் நிற்கிறது பார்க்குறீங்க தானே, எல்லாம் தூங்கிக்கணும் நிற்கிறீங்க. பண்ணி பில்லு கண்ட அந்த அதை பாருங்க பின்னு சுற்றி இதில் தான் நான் பார்த்தேன். இதில் தான் க்ளீன் பண்ணணும், எல்லாம் வடிவாக பெயிண்ட் அடிக்கணும், அதில் எல்லாம் வடிவாக பேஷண்ட் இருக்கிறதுக்கு எல்லாம் செய்யணும். அதைத்தான் நான் ஆசைப்பட்டேன். அதே நேரம் கல்லறைகளையும் அனுமதிக்கல. இப்போ பாலியலோட இப்போ பாலியல் தொ தொல்லை செய்கிற Doctor மேலே வேறு மேலே எல்லாத்தையும் அனுமதிக்கல. அதான் இந்த இந்த இது. இப்போ அதுக்கு அதுக்கு கம்ப்ளைண்ட் வரைக்கும் நான் என் அம்மா அப்பாட்ட கேட்டேன்னா நான் இதை களியமாடி தாரீங்களோட இல்லை இந்த வழக்கில் இப்படியே வருஷக்கணக்காக இழுபடும். பட் எங்களை பிள்ளைகள் வந்து சாமர்த்தியப்பட்டு பெரிய பிள்ளைகளாக போய் கல்யாணம் கட்டுற நேரங்களில் எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் Doctor, அதெல்லாம் எங்களுக்கு அது இல்லான்னு சொன்னபடியே நான் அவருக்கு அந்த ரூமை மாற்ற சொல்லி கடிதம் அடிச்சேன். நான் அவ்வளோதான் செய்யணும்.
சாவகச்சேரி வைத்தியசாலை அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றது.
ஓ அப்புறம் எல்லாம் சொல்லியிருக்கேன், நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன். சனத்துக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், சனமே இல்லாமல் சொல்லியிருக்கு தானே. இப்படிலாம்
நீங்கள் டிவியில் போனது பிறகு இப்போ வரைக்கும் ஏதாவது மாற்றங்கள் தென்படுகிறதா?
இருபது நாளில் நான் செஞ்ச மாற்றத்தை ரெண்டு படம் எடுத்து போட்டு போட்டிருக்கேன். அது சந்தோஷம் தானே. இப்போ இப்போ இப்படி தானே. இப்போ நீங்கள் எனக்கு எனக்கடை இந்த ஹாஸ்பிட்டல் மாறணுமான்னு இல்லை, நான் தான் படம் எடுத்து போடணும்னு எனக்கு இல்லை. அது ஹாஸ்பிட்டல் மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்கிறீங்களா, மீடியா தானே. இப்போ மார்க்கெட்டிங்கில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நாங்கள் கூட எழுத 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 நாங்கள் அந்த சேவையை தொடங்கிட்டோம், இந்த சேவைனா சனம் இங்கே நம்பி வரும். அதை தான் நான் செய்தேன் நான் ஃபேஸ்புக்கில். மற்றபடி இந்த ஹாஸ்பிட்டலில் கூட அதில் போட்டு நான் ஒன்றும் எழுதுறேன். அந்த சாப்பாடை மாற்றினா நீ என்ன மாற்றினா அந்த பில்டிங் எல்லாம் மாற்றல. இப்போ அவசர அவசரமாக ஓட்டண்டுக்கு வந்து யூனிவர்ஸ் போட்டை கொண்டு போயினோம், திற திற இது தியேட்டர் திறக்க போயினோம்னா நான் திறந்து ஒரு கிழமைக்குள்ள திறந்துருப்போம். அதுவும் கூட விளங்கும். தியேட்டர் திறங்குறாங்க. நான் அஞ்சாம் தேதி தியேட்டர் இருக்கிற தியேட்டரை இன்னும் திறக்கிறது தானே நீங்கள். அதுக்கு கரண்ட் இல்லையாண்டு யாரோ ஒரு ஆள் கரண்ட் வந்து மச்சில் வந்து நோபல் போட்ட மாதிரி ரெண்டு அலாபி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சுக்கிறாங்க. இந்த மச்சில் அது விளையாடைக்குள்ள வடிவாக விளையாடணும். திடீர்னு அலாப்பம் வந்து போட்டு கரம் போடல எல்லாத்தையும் காய் எல்லாத்தையும் படார் படான்னு அடிச்சு விட்டு போன மாதிரி அலாப்பி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சிருக்கு. வடிவ விளையாடணும், வடிவ விளையாடணும். அந்த ஜென்ரேட்டரில் அதுக்கு பவர் கொடுக்குற பவர் சப்ளை காணாது. அப்போ அதில் கொடுக்கல யோசிச்சு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ஒன்றுமே இல்லை இடத்துக்கு அது நல்ல தானே. இப்போ அதை நான் வரவேற்கிறேன்.
சிலோட நாளைக்கு மத்திய அமைச்சின் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு மாற்றம் ஒன்று தந்தால் வடக்கில் இருக்கீங்களா இல்லாட்டி வேறு இடங்கள்ல உங்களுக்கு?
ஓ எனக்கு நேற்று கேட்டவ பேராதனே சூப்பராக வரும் நான் பிடிச்சிட்டு கொண்டு கைனோடு என்ன கேட்டவே நேற்று பேராதனை வைத்தியசாலைன்னு டிப்யூட்டி டைரக்டர் எடுக்க சொல்லி. அப்போ நான் சொன்ன மாதிரி இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதம் போகலாம். இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதம் இல்லாமல் நான் போய் ரெண்டு ஹாஸ்பிட்டலையுமே நடி இருக்கிறது. அப்போ இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதத்தை தாங்கன்னு சொன்னால் தெரியல. ஒரு கிழமை கேட்டு கேட்டு பார்த்தா தெரியல. அதுக்குரிய புத்தகங்கள் எல்லாத்தையும் அவர் தொழிச்சிட்டோம். ஏனென்றால் அதுகளை கொண்டு போய் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் நான் கொடுத்தேன்னு சொன்னால் எல்லாருக்கும் பிரச்சனை வரும். அதெல்லாம் எனக்கு தெரியல. தர மாட்டேன்னு நினைக்கிறேன் நான். பட் எனக்கு ரஜீவை குழப்பக்கூடாதுக்காண்டி விட்டுருக்கேன் நான். பட் எனக்கு வேலை செய்கிறதுக்கும் ரஜீவ் வேலை செய்யுதுன்னு சொன்னால் இந்த வேலையை சந்தோஷம் தானே பார்ப்போம். சரி, okay okay, thank you. Ah thank you. Okay, வடிவாக போடுங்கடா பையில அந்த கட் பண்ணி கொடுங்க. இதே படம் கூட போடணும். இப்படி இதில் போயிட மாட்டேன். நீ என்னால் பயன்பெற்றால் எனக்கு சந்தோஷம் தான். அவ்வளோ நேரம் මම මොකද දරලා කරන්නේ නැහැ. බය වෙන්න එපා. මම Doctor
එහෙම මේ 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 හවුස් අරෙස්ට් කරන්න එහෙම බෑ.
නෑ නෑ ඒ ඒ අවසර නම් මට වෙන්නට කියන්න මොකද මං අවසරට මොකද දාපු එකක්. මං මං එනවා කියන්නේ එනවා. ඉතින් ඒක නවත්තන්න බෑනේ කාටවත්. ඒක මොකද අයියා පළවෙනි එක.
Doctor
Thank you thank you thank you.
Thank you. பாராட்டுகள் சார்.
நன்றி நன்றி. நான் கடவுளை எதிர்பார்க்கல.
அப்படிதான் இப்படிதான் இருக்கும் எங்களை கடவுள்
இங்க போங்க இங்க இங்க அண்ணா அண்ணா அந்த பைக் எடுங்க பைக் எடுங்க பைக் எடுங்க. இங்க யாரோ thank you thank you.
சார். இதே துணிச்சலோட நீங்க செயல்பட வேணும் சார். அனைத்தும் அனைத்தும் சரியாக சுமூகமாக நடைபெற்றிருக்கின்றது.
Right. இல்ல எனக்கு எனக்கு உண்மையாவே உங்களை இல்லாம ஒரு சனத்திட்ட சப்போர்ட் இல்லாம ஒன்றுமே செய்யலாது. நான் கதைச்சது உங்களுக்காண்டி தான், சரிதானே? ஓ நான் கதைச்சது உங்களுக்காண்டி தான், வேற ஒருத்தருக்காண்டியும் இல்லை. இப்போ சும்மா நாங்கள் அதுல போய் எக்ஸ்ரே எடுக்கிறது இதுல கொண்டு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து எடுக்கலாது தானே. அதைத்தான் நிப்பாட்ட வலிக்கிட்டு நான். அதான் இந்த கணவரே பிடிக்கல. ரெண்டாவது இங்கே ரெண்டு மணிக்கு ஓடி போய் அங்கே பார்க்கல இல்லாம போயிடும்.
ஓமாம் ஓமாம், கட்டாயம். இல்ல, எல்லாம் தெரியும் அர்ஜுனா, எல்லாம் தெரியும்.
அதான் என்னடா என்ன கேட்குறேன்டா?
நீ ஒரு நல்லவன். Very good, very good.
இல்ல இல்ல என்ன கேட்குறேன்டா, இதை வடிவா இந்த வடிவா அடிச்சு போடுங்க அந்த யூடியூப்ல.
இப்படிதான் இருக்கணும். கரெக்டா போடுங்க.
நாளைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரியில இருந்து மினிஸ்டர்ல இருந்து எல்லாருமே வரினாம். அப்ப உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் எழுதி கொடுங்க. அப்ப பயப்படாம பேர்களை போட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டாயிரம் கடிதம் கொடுக்க ரெண்டாயிரம் பேருக்கு பழி வாங்கலாதானே.
Right right, very good.
அதால எல்லாத்தையுமே வடிவா எழுதி கொடுங்க.
ம்
சரி, எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள்.
ஆ திருப்பி நீங்களானே சார், நீங்களானே நீங்களானே.
ஆ இல்ல நாளை கடிதம் வந்தா தான் ஜோசியர். இப்ப அவர் இருக்கு எந்த வேலையை அவர் செஞ்சா சந்தோஷம் தான். போய் விடுங்களா.
வந்துட்டார் தானே.
ஓகே, நல்லா இருக்குடா, பிரச்சனை இல்லை. நான் நான் விதைச்சு விட்டதை வடிவா அறுவடை செய்யறாங்க.
அறுவடை செய்யும்.
இதோட போயிருக்கணும். Okay okay, thank you. Okay sir, thank you. அடுத்து எந்த ஹாஸ்பிடல் போறதுன்னு கேக்குறாங்க. கோமெண்ட் அடிக்க கோமெண்ட் அடிக்க அங்க இருக்கோம் கால் பண்றா, நீ இங்க வராதுன்னு. இல்ல என்ன கடிதம் தரலையேடா, கடிதம் தர விட்டு பாப்போம். அது வரைக்கும் சாப்பிட விடுங்கடா போய். Okay okay, thank you.